வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பாதுகாப்பு செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலக்கை அடைந்த பிறகே போர் முடிவு, இஸ்ரேல் பிரதமர் திட்டவட்டம். இஸ்ரேலின் மூன்றாவது பெரிய நகரம் குறி கிஸ்புல்லா குண்டுமழை. ஜூத வரலாற்றில் இரண்டு நாள் இஸ்ரேல் மக்களுக்கு பிரிட்டன் பிரதமர் இரங்கல். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களினால் லெபனானில் தொடர்ந்து மோசமடையும் மனிதாபிமான நிலைமை, ஐநா கவலை. மாலைத்தீவுக்கு அதிக இந்திய சுற்றுலா பயணிகள், அதிபர் முகமது மூயிஸ் அழைப்பு. இஸ்ரேல் மீது கமாஸ் ஆயுத குழுவினர் அக்டோபர் 7ஆம் தேதி பயங்கரவாத தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் மீது கமாஸ் நேற்று ராக்கெட் தாக்குதல் நடத்தியது. காசா முனையிலிருந்து கமாஸ் ஆயுத குழுவின் ராணுவ பிரிவான குவாசம் பிரிகேட் இந்த ராக்கெட் தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் நோக்கி ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் நடுவானில் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்த தாக்குதலில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலின் அனைத்து முக்கிய நோக்கங்களும் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே போர் முடிவுக்கு வரும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். கமாஸ் நடத்திய தாக்குதல்களின் முதல் ஆண்டு நிறைவை குறிக்கும் சிறப்பு இரங்கல் கூட்டத்தில் பேசிய நெதன்யாகு, கமாஸின் தீய ஆட்சியை தூக்கி எறிவது, இறந்தவர்கள் மற்றும் உயிருடன் இருப்பவர்கள் என அனைவரையும் வீடுகளுக்கு திருப்பி அனுப்புவது, காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வரப்போகும் அச்சுறுத்தலை முறியடிப்பது, எங்களுடைய குடியிருப்பாளர்களை திருப்பி அனுப்புவது என்று நாங்கள் நிர்ணயித்த அனைத்து இலக்குகளையும் முடித்தவுடன் தான் இந்த போரை முடிப்போம். ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த நாள் கமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக, இஸ்ரேல் குடிமக்களுக்கு எதிராக ஒரு கொலை வெறி தாக்குதல் நடத்தினர். எதிரி இதுவரை அறிந்திராத ஒரு சக்தியுடன் நாம் எதிர்த்து போரிடுவோம். மேலும் அவர்கள் அறிந்திராத விலையை செலுத்த நேரிடும். நாங்கள் கண்டிப்பாக போரிட்டு போரை வெல்வோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் எங்கள் பிராந்தியத்தில் பாதுகாப்பு யதார்த்தத்தை மாற்றுகிறோம். எங்கள் குழந்தைகளுக்காக, எங்கள் எதிர்காலத்திற்காக அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது மீண்டும் நடக்காது என்பதை உறுதி செய்வதோடு இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு ஈரானுடன் எதிர்த்தாக்குதல் நடத்துவது அவசியம் என்று நெதன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். லெபனானில் தனது தாக்குதலை விரிவுபடுத்த இஸ்ரேல் தயாராகியுள்ள நிலையில் இஸ்ரேலின் மூன்றாவது பெரிய நகரமான ஹபா மீது கிஸ்புல்லா ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. காசா முதல் மத்திய கிழக்கு முழுவதும் பரவி பிராந்திய யுத்தம் பற்றிய அச்சத்தை எழுப்பியுள்ள போதும் இஸ்ரேலியர்கள் அக்டோபர் 7 தாக்குதலின் முதல் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நிகழ்வுகளையும் போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கமாஸ் சார்பான ஈரான் ஆதரவு பெற்ற கிஸ்புல்லா அமைப்பு ஹைபாவின் தெற்கே உள்ள ராணுவ தளத்தை பாடிவன் ஏவுகணைகளால் குறிவைத்து 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டைபீரியாஸ் மீது தாக்குதல் ஒன்றை நடத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கைபாவின் வடக்கு பகுதிகளையும் ஏவுகணைகளால் குறிவைத்ததாக கிஸ்புல்லா அறிவித்து இருக்கின்றது. இதன்படி திங்களன்று மாலை 5 மணி நிலவரப்படி சுமார் 135 ஏவுகணைகள் இஸ்ரேலிய எல்லைக்குள் நுழைந்ததாக அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதல் காரணமாக கைபா பகுதியில் 10 பேரும் மத்திய இஸ்ரேலின் தெற்கில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது விமானப்படை விரிவான குண்டுவீச்சுக்களை நடத்தி வருவதாகவும் 2 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் லெபனானுக்குள் இஸ்ரேலிய ராணுவ வீரர்களின் இறப்பு எண்ணிக்கை 11ஆக அதிகரித்து உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் கமாஸ் படையினர் தாக்குதல் நடத்தி ஓராண்டு முடிவடைந்த நிலையில் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இரங்கல் தெரிவித்துள்ளார். கெய்ர் ஸ்டார்மர் நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஜூதர்கள் வரலாற்றில் 2 நாளாக அமைந்துவிட்டது. இஸ்ரேலில் கமாஸ் படையினர் தாக்குதல் நடத்தி ஓராண்டு கடந்துவிட்ட நிலையில் இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களை இந்த நேரம் நினைவு கூறுகின்றோம். கமாஸ் படையினர் இஸ்ரேலில் நடத்திய கொடூர தாக்குதல்களில் 1000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். சிசுக்கள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என பலர் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டதுடன் கொலையும் செய்யப்பட்டுள்ளனர். பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட சித்திரவதைகளும் அடுத்தடுத்த நாட்களில் அரங்கேற்றப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தாங்கள் நேசித்து தங்கள் உறவுகளை இழந்து வாடும் குடும்பங்களை பார்த்து ஒரு தந்தையாக, ஒரு துணைவனாக, ஒரு மகனாக, ஒரு சகோதரனாக துயருற்றதாக பிரிட்டன் பிரதமர் வேதனையை பதிவு செய்துள்ளார். மேலும் அவர் கூறியிருப்பதாவது, பாதிக்கப்பட்டவர்களின் துக்கமும் வேதனையும் நம்முடையது கூட. எல்லைகளை கடந்து இது நம் குடும்பங்களிலும் தாக்கத்தை உண்டாக்கியுள்ளது. ஓராண்டு ஆகியும் இந்த துயரம் ஓய்ந்த பாடில்லை. இந்த நிலையில் இந்த கொடூர தாக்குதல்கள் நிகழ்ந்து ஓராண்டு கடந்துவிட்ட நிலையில் ஜூத இன மக்களுடன் நாம் ஆதரவாக நிற்க வேண்டும். மத்திய கிழக்கில் நிகழும் சண்டையால் பொதுமக்கள் பாதிப்புகளை எதிர்கொண்டு வரும் இச்சூழலிலே வெறுப்புடன் அவர்களை பார்க்கக்கூடாது. காசாவிலும் லெபனானிலும் போர் நிறுத்தம் உடனடியாக ஏற்பட வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கொண்டுள்ளதாகவும், காசாவில் நிவாரணப் பொருட்கள் மற்றும் பிற உதவிகள் அனைத்தும் சென்றடைய ஏதுவாக காசாவில் அனைத்து விதமான தளர்வுகளும் நீக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். லெபனானில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களினால் மனிதாபிமான நிலைமை தொடர்ந்து வேகமாக மோசமடைந்து வருவதாக ஐநா கவலை வெளியிட்டுள்ளது. மனிதாபிமான விவகாரங்களில் ஒருங்கிணைப்புக்கான ஐநா அலுவலகம் சுகாதார அமைப்பின் மீதான தாக்குதல்கள் குறித்து தொடர்ந்து கவலை கொண்டுள்ளது. வான்வழி தாக்குதல்கள் புவியியல் ரீதியாக விரிவடைந்து பொதுமக்கள் மற்றும் குடிமக்களின் உள்கட்டமைப்பை பாதிக்கின்றது. லெபனான் அதிகாரிகளின் கூற்றுப்படி 2023 அக்டோபர் 8 மற்றும் 2024 அக்டோபர் 4க்கு இடையில் சுகாதார வசதிகளை குறிவைத்து 36 தாக்குதல்கள் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குறைந்தது 96 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் 3 மருத்துவமனைகள் மூடப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தாக்குதல்கள் உலக சுகாதார அமைப்புடன் சுகாதார பணியாளர்களையும் பாதித்துள்ளன. அதே காலகட்டத்தில் பணியிலிருந்து 77 சுகாதார ஊழியர்கள் கொல்லப்பட்டனர் என்று மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்புக்கான ஐநா அலுவலகம் தெரிவித்துள்ளது. 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை பாதிக்கும் குறைந்தது 25 நீர்வசதிகள் சேதமடைந்துள்ளதால் நீர் உள்கட்டமைப்பும் பாதிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்வு உத்தரவுகள் மக்களை குறிப்பாக நாட்டின் தெற்கிலிருந்து மற்றும் தலைநகரின் தெற்கு புறநகர் பகுதியிலிருந்து தொடர்ந்து இடம்பெயர செய்கின்றன என்று அலுவலகம் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
மாலைதீவுக்கு அதிக எண்ணிக்கையிலான இந்திய சுற்றுலா பயணிகளை வரவேற்பதாக அந்த நாட்டு அதிபர் முகமது மூயிஸ் அழைப்பு விடுத்துள்ளார். பிரதமர் மோடி குறித்து மாலைதீவு இணையமைச்சர்களின் அவதூறு கருத்தை தொடர்ந்து அந்த நாட்டுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் பலர் தவிர்த்த நிலையில் இது அந்த நாட்டு சுற்றுலாத்துறையில் பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்தியா வந்துள்ள அதிபர் முகமது மூயிஸ் பிரதமர் நரேந்திர மோடியுடன் திங்கட்கிழமை விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அதிபர் முகமது மூயிஸ், இந்தியா மாலைதீவு உறவு நூற்றாண்டுகள் பழமையானது என்பதை வரலாறு தெளிவுபடுத்துகின்றது. நமது உறவின் அடித்தளமாக இருதரப்பு மக்கள் ரீதியிலான தொடர்புகள் உள்ளன. சுற்றுலா, மருத்துவம், கல்வி மற்றும் பிற காரணங்களுக்காக ஏராளமான மாலத்தீவு நாட்டவர்கள் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்கின்றனர். அதே சமயம் மாலைதீவின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையில் அதிக எண்ணிக்கையிலான இந்தியா சுற்றுலா பயணிகள் எங்கள் நாட்டுக்கு வருகை தருகின்றனர். எங்களின் முக்கிய வருவாய் ஆதாரமான சுற்றுலாத்துறையில் இந்திய பயணிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். மாலைதீவுக்கு மேலும் கூடுதல் இந்திய பயணிகளை வரவேற்க காத்திருக்கின்றோம். இது பகிரப்பட்ட வளர்ச்சியை ஆதரித்து மக்களுக்கு இடையிலான புரிதலை மேம்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு ஜனநாயக வளமை மிக்க மாலைதீவு மிகுந்த முக்கியம் வாய்ந்தது ஆகும். கடல்சார் பாதுகாப்பில் எங்களின் முக்கிய கூட்டாளியாக இந்தியா திகழ்கின்றது. இருதரப்பு நீடித்த ஒத்துழைப்பு பரஸ்பரம் பலனளிக்கும் வளமான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும் என்று கூறியுள்ளார். இந்தியா மாலைதீவு இடையேயான அதிகாரப்பூர்வ ராஜீய உறவுகள் தொடங்கி 60 ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த ஆண்டு மாலைதீவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.